ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட டபுள் ரோல் படம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சிவகார்த்திகேயனுக்கு டபுள் ரோல் நடிக்கணும் அப்படின்ற விஷயம் ரொம்பவே ஆசை இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரஜினி முருகன் அப்படின்ற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ரோலில் ட்ரை பண்ணியிருப்பாங்க, லாஸ்ட்டு சின்ன சின்ன சீன் அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்லியோடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் மூலியமாக ஒரு கதை வந்திருக்கு. அந்த படம் பேர் தான் singa pathai அப்படின்ற பேரும் வச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா sivakarthikeyan டபுள் ரோலில் பண்ணுற மாதிரி தான் இந்த கதை அமைஞ்சிருக்கின்றதால அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு எதிராக இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா music டைரக்டர், அதாவது இமான் தான் இந்த ஒரு படத்துக்கு music பண்ணலாம் அப்படின்ற ஒப்பந்தமும் நடிச்சிருக்கு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் சிவகார்த்திகேயனுக்கும் இமானுக்கும் நடந்த சண்டை சச்சரவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஒரு சலசலப்பால் அவர் இந்த படத்தை விட்டு வெளியே வந்துட்டாராம். ஸோ கண்டிப்பாக இவருக்கு மட்டும் நான் வந்து music பண்ண மாட்டேன்ற விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாராம். சரி ஓகே, அடுத்த கட்டத்துக்கு படத்தை நகர்த்தலாம் அப்படின்ற முன்னேறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோடைய தயாரிப்பாளருக்கும் சிவகார்த்திகேயனுக்குமே ஒரு சில சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த படம் மொத்தமாகவே ட்ராப் ஆயிடுச்சான். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் டபுள் ரோலில் பண்ணுற மாதிரி கதை இருந்துச்சுன்னா ஸோ கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன், பட் இந்த singa pathai படத்தை மட்டும் நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயனும் இந்த படத்தை விட்டு முழுசாக விலகிட்டாராம். ஆனால் அவருடைய டபுள் ரோல் கனவு இன்ன வரைக்கும் போயிட்டு தான் இருக்கான். தக்க கதை இருந்துச்சுன்னா ஸோ கண்டிப்பாக பண்ணலான்ற மைண்ட் செட்லையும் இருக்கார். ஸோ இப்போ இந்த சிங்கப்பாதைன்ற படம் யார் பண்ணலான் இருக்காங்கன்னா ஒன்று ஆர்ஜே பாலாஜி, இல்லை ஹிப்ஹாப் தமிழா, இவங்க ரெண்டு பேரை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைரக்டர் முடிவு பண்ணியிருக்காராம். பட் எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் ரெண்டு விஷயம் தெரியல. பட் கண்டிப்பாக இமான் வந்து சிவகார்த்திகேயனுக்கு music நான் போடவே மாட்டேன் அப்படின்ற விஷயத்திலும் உறுதியாக இருக்காராம். அதனாலேயே கண்டிப்பாக sivakarthikeyan இந்த படத்தையும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்களாலேயே இந்த படமே dropped out ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சிவகார்த்திகேயனுடைய sk டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆர்வமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காராம். ஸோ இந்த படத்தில் மொதல் ஃபோக்கஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நல்ல கதையை எது கிடைச்சாலும் ஸோ டபுள் ரோலில் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாலையும் இருக்காராம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இது தவிர வேறு என்னென்ன விஷயம்லாம் நான் பேசலாம் அப்படின்ற விஷயத்தையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு டாப்பிக்கை நான் பேச ட்ரை பண்ணுறேன்.